Praise the Lord. இந்த நல்ல சந்தோஷமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். நம்முடைய ஆண்டவர் காலையும் மாலையும் கலிகூற பண்ணுகிற கர்த்தராக இருக்கிறார். சந்தோஷப்படுத்துகிறார். காலையிலும் சந்தோஷப்படுத்துகிறார், மாலையிலும் சந்தோஷப்படுத்துகிறார். அவருடைய பிள்ளைகள் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்கிறது தான் தேவனுடைய நோக்கம். அப்படியே நம்மை நடத்துகிறார். இந்த வேளையிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை கூறும்படியாக கர்த்தர் என்னை அனுப்பினார். நம்முடைய தேவனுடைய தேவன் நீதி சரிக்கட்டும் நாளை கூறும்படியாக கர்த்தர் என்னை அனுப்பினார். நம்முடைய தேவன் அனுக்கிரகத்தின் அதிபதியாக ஊற்றாய் உறைவிடமாக இருக்கிறார். அவருடைய அனுக்கிரக வருஷத்தை கூறும்படியாக கர்த்தர் என்னை அனுப்பினார் என்று ஏசாயா தீர்க்க தரிசனமாக கர்த்தராகிய இயேசுவுக்கு சொல்லுகிறதை நாம் பார்க்க. இயேசுவை பிதாவாகிய தேவன் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை அறிவிக்கும்படியாக அனுப்பினார். இந்த காலை நேரத்திலும் கூட மெய்யாகவே இந்த புதிய ஆண்டு நம்ம எல்லாருக்கும் ஒரு அனுக்கிரக வருஷமாய் இருக்கட்டும், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட வருஷமாய் இருக்கட்டும். இந்த வருஷத்துல கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்யும்படி நாம் இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு முதல் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே பவுலடியார் ஒநேசிப்போருவின் வீட்டாரை குறித்து சொல்லுகிறார். அந்நாளிலே அவன் கர்த்தரிடத்தில் இரக்கத்தை கண்டடையும்படி கர்த்தர் அவனுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. அவன் எபேசுவிலே செய்த பற்பல உதவிகளையும் நீ நன்றாய் அறிந்திருக்கிறாயே என்று தீமோத்தேயுக்கு எழுதுகிறதை நாம் பார்க்க. ஆம், ஒநேசிப்போரின் வீட்டார் எபேசுவிலே செய்த உதவிகளை நீ நன்றாய் அறிந்திருக்கிறாய். அந்நாளிலே அவன் கர்த்தரிடத்தில் இரக்கத்தை கண்டடையும்படி கர்த்தர் அவனுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. ஆம், இந்த ஆண்டிலே அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் குடும்பமாய் கர்த்தரிடத்திலே அனுக்கிரகத்தை கண்டடையும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக உங்களுக்காக இந்த காலை வேளையில ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரியவர், உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்கிறார். விசுவாசியுங்கள், கர்த்தருக்கு உண்மையா இருங்கள், கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிப்போம்.
எங்களை நேசித்து வழிநடத்துகிற நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், எங்களை நேசிக்கிறவர், நடத்துகிறவர், உம்முடைய அன்புக்காகவும் தயவுக்காகவும் இரக்கங்களுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளோடு தங்கியிரும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.